கடைசி இரவு உணவு என்பது மறுமலர்ச்சி ஓவியர் லியோனார்டோ டாவின்சியின் மிகவும் பிரபலமான மற்றும் கண்கவர் தலைசிறந்த படைப்புகளில் ஒன்றாகும். இது பல புராண கதைகள் மற்றும் சர்ச்சைகளுக்கு உட்பட்டது. அந்த சர்ச்சைகளில் ஒன்று கிறிஸ்துவின் வலதுபுறத்தில் மேஜையில் அமர்ந்திருக்கும் உருவத்தை பற்றியது. அது புனித ஜானா அல்லது மேரி மகதலேனா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அருங்காட்சியகங்களில் பல பிரதிகள் இருந்தாலும் தி லாஸ்ட் சப்பர் படத்தின் அசல் ஓவியம் ஒரு சுவர் ஓவியம். 1495 மற்றும் 1498க்கு இடையில் வரையப்பட்ட இந்த வேலைப்பாடு மிக பெரியது. 15 அடி அகலமும் 29 அடி நீளமும் கொண்டது. இத்தாலியின் மிலனில் உள்ள சாண்டா மரியா டெல்லி கிரேசியின் கான்வென்ட்டில் உள்ள சாப்பாட்டு அறையில் இந்த ஓவியம் வரையப்பட்டுள்ளது. லியோனார்டோ தி லாஸ்ட் சப்பருக்கு புதிய பொருட்களை பயன்படுத்த முயன்றார். ஈரமான பிளாஸ்டரில் டெம்பராவை பயன்படுத்தி வரைவதற்கு பதிலாக உலர்ந்த பிளாஸ்டரில் வரைந்தார். இதன் விளைவாக மிகவும் மாறுபட்ட தட்டு கிடைத்தது. துரதிருஷ்டவசமாக உலர்ந்த பிளாஸ்டர் ஈரமான அளவுக்கு நிலையானது அல்ல. மேலும் வர்ணம் பூசப்பட்ட பிளாஸ்டர் கிட்டத்தட்ட உடனடியாக சுவரிலிருந்து உரிக்கத் தொடங்கியது. அன்றிலிருந்து அதை மீட்டெடுக்க பல்வேறு அதிகாரிகள் போராடி வருகின்றனர். கடைசி இரவு உணவு என்பது லியோனார்டோவின் 4 நற்செய்திகளிலும் விவரிக்கப்பட்டுள்ள ஒரு நிகழ்வின் காட்சி விளக்கமாகும். கிறிஸ்து தனது சீடர்களில் ஒருவரால் காட்டிக் கொடுக்கப்படுவதற்கு முந்தைய மாலையில் அவர் அனைவரையும் ஒன்றாக சேர்த்து சாப்பிடவும் வரவிருக்கும் விஷயங்களை தான் அறிந்திருப்பதாக அவரிடம் சொல்லவும் செய்ததாக நற்செய்திகள் கூறுகின்றன. அங்கு அவர் அவர்களின் கால்களை கழுவினார். இது இறைவனின் பார்வையில் அனைவரும் சமம் என்பதை குறிக்கும் ஒரு சைகை. அவர்கள் ஒன்றாக சாப்பிட்டு குடித்த போது உணவு மற்றும் பானத்தின் உருவகத்தை பயன்படுத்தி எதிர்காலத்தில் அவரை எவ்வாறு நினைவில் கொள்வது என்பது குறித்து கிறிஸ்து சீடர்களுக்கு வெளிப்படையாக வழிமுறைகளை வழங்கினார். கிறிஸ்தவர்கள் இதை நற்கருணையின் முதல் கொண்டாட்டமாக கருதுகின்றனர். இது இன்றும் செய்யப்படும் ஒரு சடங்கு. இந்த பைபிள் காட்சி நிச்சயமாக முன்பே வரையப்பட்டிருக்கும். ஆனால் லியோனார்டோவின் தி லாஸ்ட் சப்பரில் சீடர்கள் அனைவரும் மிகவும் மனிதாபிமான அடையாளம் காணக்கூடிய உணர்ச்சிகளை காட்டுகிறார்கள். அவரது பதிப்பு மத பிரமுகர்களை சூழ்நிலைக்கு மனித வழியில் எதிர்வினையாக்கும் புனிதர்களாக அல்ல, மாறாக மக்களாக சித்தரிக்கிறது. மேலும் தி லாஸ்ட் சப்பர் படத்தில் உள்ள தொழில்நுட்ப கண்ணோட்டம் ஓவியத்தின் ஒவ்வொரு கூறும் பார்வையாளரின் கவனத்தை நேரடியாக இசையமைப்பின் மைய புள்ளியான கிறிஸ்துவின் தலைக்கு செலுத்தும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது. இதுவரை உருவாக்கப்பட்ட ஒரு புள்ளி கண்ணோட்டத்திற்கு இது மிக சிறந்த எடுத்துக்காட்டு என்று வாதிடலாம்.
கடைசி இரவு உணவு என்பது ஒரு குறிப்பிட்ட தருணத்தை சித்தரிக்கிறது. கிறிஸ்து தம்முடைய அப்போஸ்தலர்களிடம் அவர்களில் ஒருவர் சூரிய உதயத்திற்கு முன்பு தன்னை காட்டிக் கொடுப்பார் என்று கூறிய பிறகு முதல் சில வினாடிகளில் இது சித்தரிக்கப்படுகிறது. 12 பேரும் 3 பேர் கொண்ட சிறிய குழுக்களாக சித்தரிக்கப்படுகிறார்கள். அவர்கள் செய்திகளுக்கு வெவ்வேறு அளவிலான திகில், கோபம் மற்றும் அதிர்ச்சியுடன் எதிர்வினையாக்குகிறார்கள். படத்தை இடத்திலிருந்து வலமாக பார்க்கும் பொழுது பார்த்தலோமியூ, ஜேம்ஸ் மைனர் மற்றும் ஆண்ட்ரூஸ் ஆகியோர் முதல் 3 பேர் கொண்ட குழுவை உருவாக்குகிறார்கள். அனைவரும் திகைத்து போகிறார்கள். அடுத்த குழு யூதாஸ், பேதுரு மற்றும் யோவான். யூதாஸின் முகம் நிழலில் உள்ளது. அவர் ஒரு சிறிய பையை இறுக்கமாக பிடித்து கொண்டுள்ளார். அது கிறிஸ்துவை காட்டிக் கொடுத்ததற்காக அவர் பெற்ற 30 வெள்ளிக்காசுகள் இருக்கலாம். பேதுரு வெளிப்படையாக கோபமாக இருக்கிறார். மேலும் பெண்மை தோற்றமுடையவர் யோவான் மயக்கமுடைய போகிறார். கிறிஸ்து மையத்தில் இருக்கிறார். புயலின் நடுவில் அமைதி. தாமஸ், ஜேம்ஸ் மேஜர் மற்றும் பிலிப் அடுத்தவர்கள். தாமஸ் தெளிவாக கலக்கமடைந்துள்ளார். ஜேம்ஸ் மேஜர் திகைத்து போயுள்ளார். பிலிப் விளக்கம் தேடுவதாக தெரிகிறது. இறுதியாக மத்தேயு, தாடியஸ் மற்றும் சைமன் ஆகியோர் 3 நபர்களை கொண்ட கடைசி குழுவை உருவாக்குகிறார்கள். மத்தேயுவும் தாடியுஸும் விளக்கங்களை தேடி சைமனை நோக்கி திரும்புகிறார்கள். ஆனால் அவர்களின் கைகள் கிறிஸ்துவை நோக்கி நீட்டப்பட்டுள்ளது. தி லாஸ்ட் சப்பர் படத்தில் கிறிஸ்துவின் வலது கையில் இருக்கும் உருவம் எளிதில் அடையாளம் காணக்கூடிய பாலினத்தை கொண்டிருக்கவில்லை. அவர் வழுக்கை அல்லது தாடி இல்லை. ஆண்மை என்று நாம் பார்வைக்கு தொடர்புபடுத்தும் எதையும் கொண்டிருக்கவில்லை. உண்மையில் அவர் பெண்மையாக தெரிகிறார். இதன் விளைவாக இது மேரி மகதலேனால் அல்ல என சிலர் யோசிக்கிறார்கள். இதற்கு 3 காரணங்கள் உள்ளன. கடைசி உணவின் மேரி மகதலேனால் இல்லை. அந்த நிகழ்வில் மகதலேனா மரியாள் கலந்து கொண்ட போதிலும் 4 நற்செய்திகளிலும் மேஜையில் இருந்தவர்களில் அவள் பட்டியலிடப்படவில்லை. பைபிள் கணக்குகளின்படி அவளுடைய பங்கு சிறிய துணை பாத்திரமாக இருந்தது. அவள் கால்களை துடைத்தாள். யோவான் மற்றவர்களுடன் மேஜையில் சாப்பிட்டதாக விவரிக்கப்படுகிறார். டாவின்சி அவளை அங்கே வரைந்திருந்தால் அது அப்பட்டமான மதங்களுக்கு எதிராக கொள்கையாக இருந்திருக்கும். 15ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் கத்தோலிக்கன் ரோம் போட்டியிடும் மத நம்பிக்கைகளை பொறுத்தவரை அறிவொளி பெற்ற காலமாக இருக்கவில்லை. 12ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் பிரான்சில் விசாரணை தொடங்கியது. ஸ்பானிஷ் விசாரணையில் 1478 தொடங்கியுள்ளது.
மேலும் கடைசி இரவு உணவு வரையப்பட்ட 50 ஆண்டுகளுக்கு பிறகு போப் பால் ரோமிலேயே புதிய விசாரணை அலுவலக சபையை நிறுவினார். இந்த அலுவலகத்தின் மிக பிரபலமான பாதிக்கப்பட்டவர் 1633இல் லியோனார்டோவின் சக விஞ்ஞானி கலீலியோ கலீலி ஆவார். லியோனார்டோ எல்லாவற்றிலும் ஒரு கண்டுபிடிப்பாளராகவும் பரிசோதனையாளராகவும் இருந்தார். ஆனால் அவர் தனது முதலாளியையும் போப்பையும் புண்படுத்தும் அபாயத்தை எடுப்பது முட்டாள்தனத்தை விட மோசமானதாக இருந்திருக்கும். லியோனார்டோ பெண்மையுள்ள ஆண்களை வரைவதில் பெயர் பெற்றவர். லியோனார்டோ ஓரின சேர்க்கையாளரா இருந்திருக்காரா இல்லையா என்பது குறித்து சர்ச்சை உள்ளது. அவர் இருந்தாரா இல்லையா என்பது முக்கியமல்ல. அவர் பெண் உடல் கூறியல் அல்லது பெண்களை விட ஆண் உடல் கூறியல் மற்றும் பொதுவாக அழகான ஆண்களுக்கு அதிக கவனம் செலுத்தினார் என்பது உறுதி. அவரது குறிப்பேடுகளில் சில உணர்ச்சி வசப்பட்ட இளைஞர்கள் சித்தரிக்கப்பட்டுள்ளார்கள். நீண்ட சுருள் முடிகள் மற்றும் அடக்கமான தாழ்ந்த கனமான இமைகள் கொண்ட கண்கள் உள்ளன. இந்த ஆண்களில் சிலரின் முகங்கள் ஜானின் முகங்களைப் போலவே இருக்கின்றன. இதன் அடிப்படையில் டாவின்சி மேரி மகதலேனாவை அல்ல, கிறிஸ்துவுக்கு அருகில் மயங்கி கிடக்கும் அப்போஸ்தலன் யோவானை வரைந்தார் என்பது தெளிவாக தெரிகிறது.